Modi அரசு இந்திய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் திட்டங்கள் என்று அறிமுகப்படுத்தப்பட்ட Make in India, Start up India, Smart City திட்டங்கள் எதிர்பார்த்த அளவில் செயல்படுத்த முடியவில்லை. இதனால் இத்திட்டங்களின் நோக்கத்திற்கு எதிர்மாறாக இந்த அறிவிப்புகள் வேலையின்மையை அதிகரித்திருக்கின்றது என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருப்பது வேலையின்மையே. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் தோல்வி அடைந்துவிட்டதாக குற்றம் சாட்டியது பாஜக. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது ஆண்டிற்கு ஒரு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம், தொழில் முனைவோர்களுக்கு தகுந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதற்கும் முன்னுரிமை வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி அளித்தது. இந்த நிலையில் ரயில்வே துறையில் தனியார் பங்களிப்புகளை அதிகப்படுத்தியதன் விளைவாக பதினோராயிரத்தி ஐநூறு பேர் வேலையிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இனியாவது மத்திய அரசு வேலையின்மைக்கான காரணிகளை கண்டறிந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான மாற்று திட்டங்களை செயல்படுத்தி வேலை இல்லாத இளைஞர்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்திட வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.